ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். thiruppavaiயில அம்பரமே தண்ணீரே அந்த பாசுரத்துல aandaal தானத்தை பத்தி தெரியப்படுத்துறார். அதாவது நந்தகோபர் அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் அப்படின்னு குறிப்பிடுறார். அதாவது நந்தகோபர் மூன்று வித தானங்கள் செய்தார். அம்பரம், வஸ்திரம், தண்ணீர், அது இல்லாம சோறு, உணவு தானம் செய்தார். சரி, தானம்னா எப்படி செய்யணும் அப்படின்றது பார்த்தா, தானம் நமக்கு வேண்டாததை செய்வது தானம் அல்ல. நமக்குன்னு எடுத்துட்டா எந்த அளவுக்கு உயர்வான ஒரு பொருளை, இப்போ வஸ்திர தானம் இந்த அம்பரமே தண்ணீரே பாசுரத்தன்று தானம் செய்ய வேண்டும் அப்படின்னு பெரியோர்கள் சொல்லியிருக்கா, காட்டி கொடுத்துருக்கா. எப்படி பட்ட வஸ்திரத்தை தானம் செய்யலாம்? புதுசா இருக்கக்கூடிய வஸ்திரத்தை தானம் பண்ணணும். நானும் தானம் பண்றேன்னு எனக்கு தேவைப்படாத நான் உபயோகமற்ற வஸ்திரத்தை தானம் செய்யக்கூடாது. அப்போ தானம்னாவே மிகவும் உயர்ந்த பொருளை, நமக்கு என்ன எதை எடுப்போமோ அந்த மாதிரி பொருளை தானம் பண்ணாதான் அது தானம். அது இல்லாம தானம் பண்ணினதுக்கு அப்புறம் நாம அதை பற்றி நினைக்க கூடாது. அது எப்படி யாருக்கு கொடுத்தோம் எப்படி கொடுத்தோன்ற அந்த நினைவுகள் கூடாது அப்படிங்கிறதையும் பெரியோர்கள் காட்டி கொடுக்கிறார். மற்றொரு விஷயம், இந்த தானங்களை கண்ணனெம்பெருமானும் பண்ணான். கண்ணனும் இந்த மூன்று தானங்களை பண்ணி காட்டினான், நமக்காக பண்ணி காட்டினான். எப்போ பண்ணி காட்டினான்? எப்போ திரௌபதி அங்கு அரசவையில துயில் உரியப்படுகிறாள். அவளே தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக எவ்வளோ முயற்சி பண்றா, ஆனா முடியல, யாருமே துணைக்கு வரல. அப்பதான் அவள் கனி இரண்டையும் மேலே தூக்கி கொண்டு இதுக்கு மேல என்னால பண்ண முடியாது அப்படின்றத சங்க சக்கர கதாபானே துவாரகா நிலையச்சுதா கோவிந்த புண்டரீகாட்சா ரக்ஷமாம் சரணாகதம் அப்படின்னு சொன்ன உடனேதான் கண்ணனெம்பெருமான் புடவை சுரந்தான், வஸ்திரதானம் செய்தான். அது இல்லாம இஷ்டமான பசுக்களை இனிது மறித்து நீரூட்டின்ற போது தண்ணீரினை தானம் செய்தான் பசுக்களுக்கு. அட்டு குவிசோற்று பருப்பதமும் தயிர்வாவியும் நெய்யலரும் அடங்க பொட்ட துற்று மாறி பகை புணர்த்த பொறுமா கடல் வண்ணன் பொருத்தமலை அப்படின்னு கோவர்தனகிரிக்கு சாப்பாடு, அதாவது படையல் வைத்தான், சோறு தானம் செய்தான் அப்படிங்கிறத மூன்று தானங்களையும் கண்ணனெம்பெருமான் பண்ணி காட்டினான். எப்படி நந்தகோபர் தானங்கள் செய்தாரோ அவரும் நந்தகோபருடைய தானங்களை பற்றி குறிப்பிடும் போது பெரியவர்கள் எப்படி குறிப்பிடுறான்னா, நந்தகோபர்கிட்ட தானம் வாங்க யாருன்னா வந்தானா லைனா வருவாளாம், நேரா நிறைய வரிசையா நிறைய பேர் வந்து எனக்கு தானம் வேணும்னு கேட்பாராம். அவர் நந்தகோபர் ஒருத்தருக்கு தான் தானம் கொடுப்பாராம். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த வரிசையில இருந்து யாருமே இருக்க மாட்டாராம். ஏன் மீதி பேருக்கு கொடுக்க மாட்டாரா அப்படின்னு பார்த்தா இல்லை. நந்தகோபர் என்ன பண்ணுவார்னா, நாம எனக்கு ஒரு 50,000 ரூபாய் வேண்டும் அப்படின்னு தானம் கேட்க போயிருந்தா அவர் 50 லட்சத்தை கொடுத்துருவார். இந்த வாங்குறவர் என்ன பண்ணுவார், அச்சோ இவ்வளோலாம் தேவையில்லையே எனக்குன்ட்டு பின்னாடி இருக்க பார்த்து உங்களுக்கு எவ்வளோ வேணும் அப்படின்ட்டு அவருக்கு கொடுப்பாராம். அவர் பின்னாடி இருக்கு. இப்படி ஒரு தடவை இவர் தானம் ஒருத்தருக்கு பண்ணாவே அந்த வரிசையில் இருக்க எல்லாருக்குமே தானம் கிடைத்து விடும். அதனால ஒருத்தருக்கு தானம் பண்ணும் போதே எல்லாருக்கும் அந்த தானம் கிடைச்சிடுமா. அந்த அளவுக்கு தானம் செய்யக்கூடியவர் கண்ணனெம்பெருமானுடைய திருத்தந்தையாரான நந்தகோபர் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அடுத்ததா இதை சொல்லும்போது பெரியவர்கள் கர்ணனின் தானம், தானம்னாவே நிறைய கர்ணன் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அது தானம் சிறந்த தானமா, கர்ணன் செய்த தானம் சிறந்ததா அப்படின்னு பார்த்தா பெரியவர்கள் நமக்கு காட்டி கொடுத்தது இல்லை அப்படின்னு காட்டி கொடுத்துருக்கா. ஏன் அப்படின்றத பார்ப்போம். அதாவது பிரதிபலன் எதிர்பாராமல் தானம் செய்ய வேண்டும். கர்ணன் செய்த தானம் அப்படிப்பட்ட தானா இல்லை. ஏன் கர்ணன் தானம் செய்தான் அப்படின்றத வியாசர் மகாபாரதத்துல குறிப்பிடுறார். துரியோதனன் என்ன எண்ணினான்னா, பாண்டவர்கள் கஷ்டப்படுவதை நான் நேரில் பார்க்க வேண்டும். இப்ப எங்க இருக்கா பஞ்சபாண்டவர்கள்? காட்டுல இருக்கா. அவ எப்படி கஷ்டப்படுறான்றதை நான் பார்க்கணும்டா கர்ணா அப்படின்னு கர்ணனை பார்த்து கேட்டானாம். கர்ணனும் சரி நம்ம போலாம், நீ முதல்ல போயிட்டு என்ன பண்ணுன்னா திருதராஷ்டிரன் கிட்ட நீ அனுமதி வாங்கிக்கோ, நான் போய் பார்க்கணும்னு. அவன் போயிட்டு துரியோதனும் அங்க போய் திருதராஷ்டிரன் கிட்ட அனுமதி வாங்குறான். வாங்கின உடனே ராஜா என்ன சொல்றார், நீ உன்னுடைய பானுமதி அதாவது மனைவியையும் அழைத்து கொண்டு போ அப்படின்னு சொல்றார். வேற ஏதோ சொல்லி வேற காரணத்தை சொல்லி நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இவன் அனுமதி வாங்குறான். மனைவி பானுமதியோட போறான் அந்த வனத்துக்கு. இப்போ காட்டுல எந்த இடத்துல பாண்டவர்கள் இருக்கிறார்களோ அந்த இடத்திற்கு நேர் எதிரில் இவன் ஒரு குடிசை அமைத்து அங்கே வந்து தங்குறான். அது யாருடைய இடம்னா ஒரு கந்தர்வன், அவனுடைய பேரு சித்தசேனன் அப்படிங்கிற அந்த கந்தர்வனுடைய இடம். அதுல இவன் அனுமதி இல்லாமல் அங்க குடிசை அமைக்கிறத பார்த்து அந்த சித்தசேனன்னா போருக்கு வந்துடுறான். வந்த உடனே வந்தது மட்டும் இல்ல, இப்போ துரியோதனை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறான். இத அவனுடைய மனைவி பானுமதி பாக்குறா. பார்த்துட்டு என்ன பண்றா, அய்யோ துரியோதனை இப்படி பிடிச்சி இழுத்துன்னு போறாளே அப்படின்னு பாக்குறா. கர்ணன் என்ன பண்றான், அங்க சொல்லவே இல்லை. அவன் செஞ்சோற்று கடன் சொல்றதை விட்டுட்டு அவன் வந்து அந்த விகர்ணனோட தேரில் ஏறி புறப்பட்டு போயிடுறான். இப்ப யாரை தான் காப்பாத்துறது இப்ப துரியோதனன் பார்த்து அவளுடைய மனைவியான அவனுடைய மனைவியான பானுமதி தர்மர்கிட்ட வந்து முறையிடுறா. ஐயோ துரியோதனை பிடிச்சி இழுத்துன்னு போறா, எப்படியாவது காப்பாத்துங்கோ அப்படிங்கிறா. தர்மர் என்ன பண்றார், அர்ஜுனனை பார்த்து அர்ஜுனனே நான் அவனை போயிட்டு துரியோதனை காப்பாத்திட்டு வா அப்படிங்கிறார். அர்ஜுனன் போனா போட்டோம்பா, அவன் தான் நமக்கு எதிரி, அவனால்தான் இந்த அளவுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டங்கள் படுகிறோம்னா அந்த துரியோதனால் தான், அதனால போகட்டுமே அண்ணா அப்படின்னா.
அப்போ தர்மர் சொன்னார் ஒரு சொல், அதாவது பகைன்றது நம்ம இருவருக்கும் தான், மூன்றாவது ஒருவன் அதுல வரக்கூடாது. பிரச்சனை நமக்குள்ள ரெண்டு பேருக்கும் தான், அந்த மூன்றாவதா ஒருவன் வரக்கூடாது. அதனால நீ போறியா இல்லை நான் போட்டுமா அப்படிங்கிறான். சரின்ட்டு அர்ஜுனன் வந்து சரி உங்களுக்காக நான் போறேன்ட்டு அந்த கந்தர்வனுடைய சித்தசேனன் கிட்ட போர் புரிய போறான். போகும்போது சித்தசேனன் அர்ஜுனனை பார்த்துட்டு, அர்ஜுனா உனக்காக தான் நான் உன்னுடைய நண்பன், உனக்காக தான் இவனை புடிச்சிட்டு வந்தேன் அப்படின்றான். சரின்ட்டு அவனை விட்டுடுன்னு சொல்ல உயிர் பிச்சை துரியோதனனுக்கு கிடைக்கிறது. திரும்பி வந்து பார்க்கறான், கர்ணன் எங்க போறான்னு பார்த்ததுன்னா கர்ணன் பார்த்தா விகர்ணனோட தேர்ல ஏறி ஓடி போயிட்டு இருக்கான். அப்போ வழியில வந்து கர்ணன் வந்து துரியோதனை சந்திக்கிறான். அப்போ இதை வந்து கர்ணன் கிட்ட துரியோதனன் சொல்றான். நடந்ததெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் கர்ணன் சொல்றான், இது பாண்டவர்கள் எல்லாம் உனக்கு அடிமை. ஒரு அடிமை என்ன பண்ணும்? எஜமானனை காப்பாத்தியே ஆகணும். அதனாலதான் அர்ஜுனன் உன்னை காப்பாத்திருக்கான். அதனால நீ இதை பத்தி கவலையே படாத. உனக்கு நான் ஒரு உறுதிமொழி அளிக்கிறேன். என்ன உறுதிமொழின்னா, அர்ஜுனனை நான் எப்படியாவது இந்த போர்ல கொன்று விடுவேன். அது மட்டும் இல்லை, நான் அவனை கொல்கின்ற வரை மாமிசம் சாப்பிட மாட்டேன், மாமிசத்தை சாப்பிடவே மாட்டேன். அது மட்டும் இல்லாம யார் எதை கேட்டாலும் நான் கொடுப்பேன், தானம் செய்வேன் அப்படிங்கிறான். இதனாலதான் கர்ணன் எப்போதும் தானம், யார் எதை கேட்டாலும் தானம் கொடுத்துட்டே இருந்தானா. இது எப்படிப்பட்ட தானம்? இது சத்துவமான தானம் அல்ல, பிரதிபலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய தானம், ரஜோ தமோ குணத்துடன் செய்யக்கூடிய தானம். அதனாலதான் இங்கு நம்முடைய பெரியோர்கள் கர்ணன் செய்த தானத்தை ஒரு தானமாக கருதவில்லை. இது சத்துவகுணமான தானம் அல்ல, சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட தானம் அல்ல, ரஜோகுணமான தமோ குணமான தானம் அப்படிங்கிறத பெரியவர்கள் நமக்கு காட்டி கொடுக்கிறார். அப்போ நம்ம செய்யக்கூடிய தானமானது சத்துவகுண நிரம்பி இருக்க வேண்டும், சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டவைகளுக்கு உட்பட்டு இருக்க வேண்டும். நமக்குன்னு ஒரு பொருளை எடுத்தா எந்த அளவுக்கு உயர்வான பொருளை எடுப்போமோ அதைத்தான் தானம் பண்ணுவோம். நமக்கு உதவாத பொருளை செய்வது தானம் அல்ல, பிரதிபலன் எதிர்பார்த்து செய்வது தானம் அல்லன்றத பெரியவர்கள் காட்டி கொடுத்திருக்கார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம்.